Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்க போகிறது நாவலோட முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். நேற்று கமெண்ட் எழுதி என்னை உற்சாகப்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். அதுலேயும் தோழி சகாய மேரி அவர்கள் very interesting super going man அப்படி எழுதியிருந்தீங்க. அவங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. அதுபோல் தோழி அமிர்தவள்ளி தனசேகரன் அவர்கள் மனம் தடக் தடக்கென்று அடித்து கொண்டிருக்க அடுத்த பதிவு என கூறி மேலும் பதற வைத்து விட்டீர்களே சகோ, எப்படி அடுத்த பதிவு வரை காத்திருக்க முடியும்? அந்த அளவிற்கு எங்களை பதற வைத்து விட்டது இன்றைய பதிவு. நான் நினைக்கிறேன் பவிதான் கதிர் குடும்பத்தை பாதுகாப்பாக வெளியேற்றி இருப்பாள் என்று. என என் யூகம் சரிதானே சகோ? ஆனாலும் அத்தனை பேர் கண்காணிக்க யாருக்கும் தெரியாமல் எப்படி? புரியாத புதிராக தான் உள்ளது. அடுத்த பதிவை நாளையே போட்டு விடுங்கள் சகோ, ப்ளீஸ் அப்படின்னு எழுதியிருந்தீங்க. உங்களுக்காக தான் நேற்று இரவு தூங்காமல் முழிச்சிருந்து பதிவை எழுதி இன்னைக்கு பதிவிட்டிருக்கேன். கேட்டுட்டு உங்களுடைய கமெண்டை மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அதுபோல் தோழி ரவிஃபா அவர்கள், அருமை அருமை தோழி, எங்கள் அனைவரையும் பதட்டத்தில் ஆழ்த்தி விட்டீர்கள். கதிர் குடும்பம் என்ன ஆனது அப்படி கேட்டு எழுதியிருந்தீங்க. இந்த பதிவை கேளுங்க, கண்டிப்பாக கதிர் குடும்பம் என்ன ஆனதுன்னு உங்களுக்கு தெரியும். அதுபோல் தோழன் தீபன் அருள் அவர்கள் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி பூங்கொத்தையும் ஹார்ட் சிம்பிளையும் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கும் நன்றி தோழரே. சரி வாங்க இன்றைய பதிவுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்க இப்போதும் பவியின் கண்கள் வாசலை நோக்கி அலைபாய ஆரம்பித்திருந்தது. மனதில் ஏதோ ஒரு நெருடல். போனையும் வாசலையுமே மாறி மாறி பார்த்தாள். எந்த பக்கமும் அவள் தேடும் செய்தி வராது கண்டதும் கலக்கத்தோடு ராதிகாவை பார்த்தாள். அப்போதுதான் யாரும் தன் அருகில் இல்லாதிருப்பதையே உணர்ந்தாள். எல்லாரும் எங்க போனாங்க? பார்வையை சுழல விட்டு சுற்றி சுற்றி சுழல விட்டவள், அட மாமாவை கூட காணல என அவள் விழி தேட ஆரம்பித்த அதே நேரம் நிராயுத பாணி போல நடு ரோட்டில் துடித்து கொண்டிருந்தான் வடிவேலு. அவன் உள் மனமோ அலைபாய்ந்து கொண்டிருந்தது.
இது இது யார் வேலை என யோசித்தவனுக்கு ஆரம்பத்தில் எதுவும் உறுத்தவில்லை. ஆனால் அதன் பிறகு தணிகாச்சலத்தின் பின்னால் மணியன் இல்லாதிருப்பது உறுத்தியது. இது இது அவன் வேலையாதான் இருக்கும் எண்ணியவன் அவசரமாக வண்டியில் ஏற அவனுடன் சேர்ந்து நண்பர் கூட்டமும் ஏறிக்கொண்டது. அங்கிருந்து அதி வேகமாக வந்த வண்டி தணிகாச்சலத்தின் குடோனை நோக்கிதான் புறப்பட்டது. இப்படியான வேலை பலவும் அந்த குடோனில் வைத்துதான் நடக்கும். அதனால்தான் வடிவேலு முதலில் இங்கு வந்தான். ஆனால் இங்கு அப்படி எதுவும் இல்லை என தெரிந்ததும் அவர்கள் இப்படியான வேலைகள் செய்யும் பல இடங்களுக்கு விரைந்தான். ஆனால் எங்கும் கதிரும் அவன் குடும்பமும் இல்லாதிருக்க கண்டதும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாய் கொண்டு போய் வண்டியை நிறுத்திவிட்டு செய்வதறியாது திகைத்து நின்றான். அவன் நண்பர்களுக்கும் இப்போது எந்த வழியும் புலப்படவில்லை. சிறிது நேரம் அப்படியே நின்றவன் தன் ஆத்திரத்தை காட்ட முடியாமல் சுற்றி நின்ற மரங்களாக வெட்டி எறியத் தொடங்கினான். நேரம் ஆக ஆக வலியும் வேதனையும் அதிகரித்ததே தவிர குறைந்த பாடில்லை. என்ன செய்ய என தெரியாமல் அவன் மொத்தமாய் குழம்பி போக காளியும் கணேசனும் தான் அவனை சமாதானப்படுத்த முயன்றனர். ஆனால் அவர்கள் சொல்லும் எந்த சமாதானத்தையும் அவன் கேட்க தயாராயில்லை. காரணம், தணிகாச்சலத்தின் முன் தோற்றுவிட்டோம் என்பது அவனுக்கு தெரிந்தது. இதற்கு மேல் பவியின் முகத்தில் எப்படி விழிப்பேன் என்ற வலிதான் அவனுள் அதிகமாக இருந்தது. தவித்து போய் செய்வதறியாது நின்றவனிடம், இப்ப நம்மளால எதுவும் பண்ண முடியாது வடிவேலு, பேசாம பவிட்ட போயிடலாம். இந்த நேரம் அந்த புள்ள ரொம்ப நொறுங்கி போயிருக்கும். நம்ம யாரையும் காணாம பயந்து போய் நிற்கும். அதோட ஆசையை தான் நம்மளால நிறைவேற்ற முடியல. அதுக்கு ஆறுதலாவது இருப்போம், கிளம்பலாண்டா என்ற காளியை கண்கலங்க பார்த்தவன், எப்படிடா எப்படி இந்த இந்த முகத்தோட அவன் முன்னால போய் நிற்பேன்? நேற்று கூட ராத்திரி தாங்க முடியாம என் வீடு தேடி வந்தாடா. எல்லாம் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதையும் நினைச்சு கவலைப்படாதன்னு பெரிய இவனாட்டம் சொல்லி அனுப்பி வச்சேன். இப்போ இப்போ எப்படிடா அவ முகத்தை பார்க்க முடியும்? ஏன் மாமா என்னை ஏமாத்தினான்னு ஒரு வார்த்தை வேணாம், ஒரு பார்வை பார்த்தா போதும், நான் நான் நொறுங்கி போயிடுவேன் காளி. சொல்லும் போதே வடிவேலு கண்கள் கலங்கி விழிநீரை வெளியேற்றிவிட செய்வது அறியாது திகைத்துதான் போயினர் இருவரும். கொஞ்ச நேரம் யாருக்கும் எதுவும் பேசவே தோன்றவில்லை, செய்யவும் தோன்றவில்லை. மனதில் பதட்டம் அதிகமாக இருந்ததால் எதுவும் செய்யவும் தோன்றவில்லை. ஆழ்ந்த அமைதி. அந்த அமைதியை கிழித்து கொண்டு காளியின் குரல் ஓங்கி ஒலித்தது. அவன் குரல் கேட்டு சட்டென திரும்பி வடிவேலு, ஆமாடா, அதை எப்படி மறந்தோம்?
மாமாவுக்கு கூட அந்த இடம் தெரியாது தானே? மணியன் தானே அடிக்கடி அங்க போவான். நிச்சயம் அவன் அங்கதான் இவங்களை பதுக்கி வச்சுட்டு ஒளிச்சிருப்பான். காளி, உனக்கு அந்த இடம் தெரியும் தானே என்றதும் உற்சாகமான காளி, ஆமா வடிவேலு, நான் தானே பார்த்துட்டு வந்து சொன்னேன். நிச்சயம் அவன் இவங்களை அங்க கொண்டு போய் தான் மறைச்சு வச்சிருப்பான். சரி, அப்ப கிளம்புங்க என்றவன் தாவி வண்டியில் ஏற வண்டி காளியின் வழிகாட்டுதலோடு பத்து நிமிடத்தில் அந்த இடம் வந்து சேர்ந்தது. அந்த பகுதி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்தில் அமைந்திருந்தது. சுற்றி கண்ணுக்கட்டும் தூரம் ஆட்களின் நடமாட்டமே இல்லாமல் இருந்தது. வண்டி வந்து உள்நுழைந்த இடத்தில் சற்று தூரத்திற்கெல்லாம் ஒரு இடிந்த வீடு தெரிந்தது. கூட்டம் மொத்தமும் அந்த வீட்டின் மேல்தான் பார்வையை செலுத்தியது. வெளியில் யாரும் இதற் இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. வண்டியை தூரமாய் நிப்பாட்டி விட்டு வடிவேலு சத்தம் வராமல் இறங்கினான். அதே நேரம் பிரவீனும் ராகேஷும் போய்கொண்டிருந்த அந்த வாகனம் சடன் பிரேக் அடித்து நின்றது. என்னடா அங்க கூட்டமா இருக்கு? ஏதோ ஆக்சிடென்ட் போலடா. இந்த இடத்துல எவன் ஆக்சிடென்ட் பண்ணான்? இதென்ன ஆயிரம் வண்டி போகக்கூடிய இடமா? இதுல போய் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கானுங்க. முன்னால் நின்ற கூட்டத்தை பார்த்தவாறே சொன்ன பிரவீன் வண்டியை நிப்பாட்டி விட்டு கீழிறங்க பார்க்க, என்னடா பண்ற? இல்லடா, யாருன்னு பார்க்கலான்னு தான். இப்ப நமக்கு ரொம்ப முக்கியம், வண்டி எடுடா. அங்க பவி பதட்டத்தோட உச்சத்துக்கே போயிருப்பா. முதல்ல நாம வந்த வேலை செய்வோம் என்றதும் பிரவீனும் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு ஸ்கூட்டரை திருப்பி வளைத்து முன்னோக்கி செல்ல ஆரம்பித்தான். அப்போது அவன் காதில் அந்த பெரியவர் பேசிய வார்த்தை எதேச்சியாக விழுந்தது. சின்ன சிறுசுங்க, அநியாயமா ரெண்டு உசுறு போயிடுச்சு என்ற வார்த்தை மட்டும்தான் கேட்டது. இதுல ஆக்சிடென்ட் ஆகி உயிர் வேற போச்சா என ஒருமுறை யோசித்தானே தவிர அதன் பின் அது பற்றி யோசிக்கும் அளவு அவன் மண்டை வேலை செய்யவில்லை. கதிரை பற்றிய எண்ணம் வந்துவிட அந்த எண்ணம் அழிந்து போனது. அதே நேரம் ராகேஷ் போன் குரல் கொடுக்க எடுத்து பார்த்தான். ராதிகா தான். அவசரமாக எடுத்தவன், சொல்லு புள்ள, எங்கடா எல்லாரும் போய் தொலைஞ்சிங்க? அங்க அப்படி என்னதாண்டா நடக்குது? கதிரை கண்டுபிடிச்சலா இல்லையா? இல்லடி, அவனோட ஊரையே சல்லடை போட்டு தேடியாச்சு. அவன் ஃப்ரெண்ட்ஸ் மொத்த பேரின் வீட்டுக்கும் போய் பார்த்தாச்சு. அவன் குடும்பம் எங்கேயும் இல்லை. இப்போ நாங்கள் அங்கே தான் வந்துட்டு இருக்கோம். என்னடா சொல்ற? நிஜம்தான் ராதிகா, அவன் எங்கே போனானே தெரியல.
அவன் போன் பேசிக் கொண்டிருக்கும் போதே ராதிகா அங்கு ஆரவாரம் தொற்றிக் கொள்வதை உணர்ந்து திரும்பி பார்த்தாள். மினிஸ்டரின் வண்டி அந்த வளாகத்துக்குள் நுழைவது தெரிந்தது. கூடவே தணிகாச்சலம் உட்பட அவர்கள் எல்லாருமே அவரை வரவேற்க சென்றார்கள். வலியோடு போனை வைத்தவளும் வெளியே வந்தாள். நேரமாக ஆக பவியின் முகம் இறுக்கத்திற்கு செல்வதை தூரமாயிருந்து பார்த்தாள். பக்கத்தில் செல்ல பயமாக இருந்தது. இவர்கள் எல்லாம் எங்கு சென்றார்கள் என கேட்டால் அவளும் என்னதான் சொல்வாள்? உண்மையை சொன்னால் தாங்கிக் கொள்வாளா? அவள் இந்த விழாவையே ஏற்பாடு செய்ததே அவர்களுக்காக தான். இப்போது அவர்களே இல்லை என்றால் ராதிகாவால் யோசிக்க கூட முடியவில்லை. விஷயத்தை இனி மறைக்காமல் சந்துரு காதில் போட்டு வைப்போம் என தூரமாய் நின்று ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்த தன் கணவரை நோக்கி அவள் சென்ற அதே நேரம், இங்க தாண்டா இருக்கானுங்க பாரு, ஒரு பக்க டோர் திறந்திருக்கு. நான் அன்று பார்த்தப்பவும் மணியன் அந்த கதவுக்குள்ளதான் போனான். காளி வடிவேலு காதில் கிசுகிசுப்பாய் சொல்லிக் கொண்டிருந்தான். திரும்பி பார்க்காமலே மெல்ல நகர்ந்து வடிவேலு அந்த வீட்டின் முன் வந்தான். வடிவேலுவின் கண்ணசைவை புரிந்து கொண்டு வந்த அத்தனை பேரும் தடிகளோடும் கம்போடும் அந்த வீட்டை சுற்றி வளைத்தனர். காளியும் கணேசனும் வடிவேலுவும் மட்டும் கம்போடு உள்ளே நுழைந்தனர். முன்காலை தாண்டிய உள்பகுதி வரை யாருமில்லை. மெல்ல சத்தம் வராமல் முன்னோக்கி நடந்தவன் கண்ணுக்கு தூரமாய் தூணில் யாரோ சாய்ந்திருப்பது தெரிந்தது. மெல்ல மெல்ல நடையை அந்த உருவத்தை நோக்கி எடுத்து வைத்தான் வடிவேலு. அமர்ந்திருந்தவன் முன்னால் சிக்கன் துண்டு பாட்டில் என பரப்பி வைத்துக்கொண்டு குடித்து கொண்டிருப்பது தெரிந்தது. பக்கத்தில் சென்றதுமே அது மணியன்தான் என்பது எல்லாருக்குமே புரிந்தது. பின்னால் வந்தவர்களிடம் வடிவேலு கண்காட்ட காளியும் கணேசனும் ஆளுக்கு ஒரு பக்கமாய் கதிர் குடும்பத்தை தேடத் தொடங்கினர். வடிவேலு மெல்ல அவன் அருகில் நெருங்கி வந்தான். மணியன் போதையில் உளர ஆரம்பித்திருந்தான். போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இனி இனி பெரிய ஐயா முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? என்ன என்னை அவர் எம்புட்டு நம்பினாரு, இப்படி இப்படி தோத்துட்டு வந்து நிற்கிறேனே. அவன் தனியாக உளறிய வார்த்தையின் அர்த்தம் புரியாமல் வடிவேலு நின்றிருக்க வீட்டையே சல்லடை போட்டு தேடியும் யாரும் இல்லாதிருப்பதைக் கண்டதும் காளியும் கணேசனும் கூட மறுபடியும் அவன் பின்னால் வந்துவிட்டனர். திரும்பி அவர்களை வடிவேலு பார்த்ததும், யாருமே இங்க இல்ல வடிவேலு என்றனர் இருவரும் கையசைவில். இவனும் நல்லா குடிச்சிருக்கான் என்றவன் ஒரு நொடிதான் நிதானித்தான். அதற்கு மேல் நிதானிப்பதில் பலன் இல்லை என உணர்ந்தவன் சர மாரியாக அடிக்கத் தொடங்க கணேசனும் காளியும் கூட அடிக்கத் தொடங்கினர். மூவரின் திடீர் தாக்குதலில் நிலை தடுமாறிதான் போனான் மணியன். அவனால் மூன்று பேரின் அடியையும் தாக்கு பிடிக்க முடியாமல் எதிர்த்து நிற்கவும் திராணியின்றி சுருண்டு விழுந்தான். அவனை பிடித்து தூக்கி அவன் கைகள் இரண்டையும் பின்னுக்கு இழுத்து பிடித்து அவனை தள்ளிக்கொண்டே கூடத்திற்கு வந்த வடிவேலு அவன் கன்னத்தில் சர மாரியாக அடித்துக்கொண்டே கர்ச்சிக்கும் குரலில், மரியாதையா சொல்லிடு, கதிரும் அவன் குடும்பமும் எங்கன்னு சொல்லிடு, இல்ல அடிச்சே சாகடிச்சிடுவேன். ஆத்திரத்தில் அவன் போட்ட சத்தத்தில் நிஜமாகவே மணியன் நடுங்கிதான் போனான். அளவுக்கு மீறி போன போதையும் வாங்கிய அடியும் அவனை பலவீனப்படுத்தி இருக்க அவன் முன் குத்துக்கால் போட்டு நின்றவனை உலுக்கிய உலுக்கலில் அவன் அழவே ஆரம்பித்து விட்டான். நான் நான் நிஜமா அவங்கள தூக்கல வடிவேலு, சத்தியமா சத்தியமா தூக்கல, என்ன என்ன நம்பு, என்னை எதுவும் பண்ணிடாத. அவன் பயத்தில் கதற ஆரம்பிக்க, என்ன விளையாடவா செய்றா, நீ தூக்காம அவங்க எப்படி காணாம போக முடியும்? மரியாதையா உண்மையை சொல்லு, இல்ல இருக்கிற ஆத்திரத்துக்கு இங்கேயே குழி தோண்டி புதைச்சிடுவேன். அவன் போட்ட சத்தத்தில் மணியின் உடலே ஆட்டம் காண அவன் நடுங்கியவாறு, இல்ல இல்ல வடிவேலு, சத்தியமா சத்தியமா நான் அவங்கள எதுவும் பண்ணல, என்ன நம்பு. என்னடா சொன்னதையே திரும்ப திரும்ப சொன்னா போய் உண்மையாகிடுமா? மரியாதையா அவங்க இருக்கிற இடத்த சொல்லிடு, இல்ல இருக்கிற வரியில உன்னை அடிச்சே சாகடிச்சிடுவேன். சத்தியமாடா, இல்ல நான் கதிர் குடும்பத்தை எதுவும் பண்ணல. என்கிட்டயே போய் சொல்லிட்டு தப்பிக்கலான்னு நினைச்சிட்டா பாரு, உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பு தாண்டா வருது. வாய்விட்டு சிரித்தவன் அடுத்த நொடி சீரியஸ் ஆகி, அங்க பவி தேடிட்டு இருப்பா, எனக்கு நேரமாகுது, மரியாதையா கதிரையும் அவன் குடும்பத்தையும் எங்க வச்சிருக்கான்னு சொல்லிடு. நீ தான் அவங்கள கடத்திட்டு போய் ஒளிச்சு வச்சிருக்கான்னு எனக்கு தெரியும். நேற்று நான் உன்னை படுத்தின பாட்டுக்கு நீ இப்படி ஏதாவது வேலை பாப்பான்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு சாமர்த்தியமா என் கண்ணுல மண்ணை தூவிட்டு கடத்துவான்னு நான் நினைக்கல. சொல்லிடு, மறைக்காம எங்க வச்சிருக்கான்னு மட்டும் சொல்லிடு, உன்னை விட்டுடுறேன். கீழே தள்ளி அவன் ஈரகுலையில் காலை வைத்து அழுத்தி கொண்டு கேட்ட அவனை பரிதாபமாக பார்த்தவன், நீ நீ நினைக்கிறது சரிதான் வடிவேலு, உன் மேல செம கோபத்துல தான் அங்கிருந்து வந்தேன். உனக்கு எதிராக அந்த குடும்பத்தை அழிக்க கூட ரெடி ஆயிட்டேன். வரதனுக்கு தெரிஞ்ச லாரி டிரைவரை வட மாநிலத்திலிருந்து கொண்டு வர கூட செய்துட்டேன். ஏன் காலையில அந்த குடும்பம் வண்டியில வரும்போது லாரியை வச்சு அடிச்சு தூக்க எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டு தான் காத்திருந்தேன். ஆனா ஆனா கதிர் குடும்பம் வரவே இல்லை வடிவேலு, வரவே இல்லை. காத்திருந்து காத்திருந்து பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு தேடி போன போதுதான் நீங்களே அவங்கள காணாம தேடிட்டு இருக்கிறது தெரிஞ்சுது.
நானே நானே ஐயாவுக்கு கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியலன்னு தான் குடிச்சிட்டு இருக்கேன் என்றதும் நம்ப முடியாமல் அதிர்வோடு அவனை பார்த்தவன், அப்படின்னா நீங்களும் தூக்கலையா? இல்லை இல்லை வடிவேலு, சத்தியமா இல்லை. உனக்கே தெரியும், அப்படி தூக்கியிருந்தா நான் கெத்தா சொல்லுவேன். இப்படி கோழை மாதிரி இங்க வந்து குடிச்சிட்டு இருக்க மாட்டேன். அது எங்களோட வெற்றி. அதை உன்கிட்ட சொல்ல நான் பயப்பட்டிருக்க மாட்டேன். தோத்து போய் ஐயா முகத்துல எப்படி விழிப்பேனே தெரியாம இங்க வந்து அடைஞ்சு கிடக்கிறேன் வடிவேலு. சத்தியமா இதான் உண்மை. பெரியய்யா ஊர் முன்னால அவமானப்பட்டு நிற்கிறத பார்க்க பிடிக்காம தான் அவரை தேடி கூட போகாம இங்க இருக்கேன். இப்போ கூட செய்ய முடியலையேங்கிற வேதனை தான் என்னை இப்படி குடிக்க வச்சிருக்கு. சத்தியமா நான் சொல்றது உண்மை. மணியன் வேதனையில் சொல்ல சொல்ல அதில் உண்மை உண்மை இருப்பது போலதான் வடிவேலுக்கும் தெரிந்தது. இப்போது தணிகாச்சலத்தை நினைத்து பார்த்தான். இவன் காரியத்தை முடித்து தன்னை காப்பாற்றுவான் என்றுதான் அவ்வளவு சந்தோஷத்தோடு உள்நுழைந்தாரா? ஒரு முறை கண்மூடி தணிகாச்சலத்தை நினைத்து பார்த்தவன் கஷ்டப்பட்டு தன்னை சரி செய்து கொண்டு கண் திறந்து காளியை திரும்பி பார்த்தான். அப்போ அப்போ யார்டா யார்டா இந்த வேலையை பார்த்தது என அடிகுரலில் அவன் கர்ச்சிக்க அவர்களுக்குமே அடுத்து யாரை சந்தேகப்படுவது என தெரியவில்லை. குழப்பத்தின் உச்சத்தில் இருந்த போதுதான் வடிவேலுவின் அடி ஆழத்தில் ரத்னம் வந்தார். ஐயோ, இவரை எப்படி மறந்தேன்? மகனுக்கு பவிய முடித்து விட வேண்டும் என்ற ஆசையில ஒரு முறை அவனை கொலை செய்ய ஆள் அனுப்பினவராயிட்டே. இவரை இவரை நான் எப்படி மறந்தேன்? அதுல வேற இந்த ஃபங்க்ஷனுக்கு கதிர் குடும்பம் வந்துச்சுன்னா அதனால அதிகமா பாதிக்கப்படுறது அவர்தானே. அவரோட பல நாள் திட்டம் தவிடுபடி ஆகுமே. இது இது ஒருவேளை அவரோட வேலையா இருக்குமோ? மனதுக்குள் அந்த எண்ணம் வந்ததுமே கையில் இருந்த கம்பை பொத்தன போட்டுவிட்டு அதி வேகமாக வந்து வண்டியில் ஏறினான் வடிவேலு. விஷயம் புரியாவிட்டாலும் கணேசனும் காளியும் கூட அவன் பின்னே ஏறினார்கள். அவர்களை தொடர்ந்து அனைவரும் ஏற வடிவேலு அந்த பைரவன் வீட்டுக்கு தான் வண்டியை விட்டான். அங்கு போய் இறங்கிய பின்புதான் காளிக்குமே அந்த எண்ணம் வந்தது. இவங்க நிச்சயம் இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க என அவனும் நம்பினான். அதனால் வடிவேலுடன் அவன் கீழே இறங்கினான். பைரவன் இவர்கள் வரவு தெரியாமல் வீட்டிலேதான் இருந்தான். போன வேகத்தில் எந்த கேள்வியும் கேட்காமலே மாறி மாறி அடிக்கதான் தொடங்கினர். அடித்து நொறுக்கி குற்றியுர் கொலையுருமாக்கி பேச ஆரம்பித்தனர். வாய் ஓரத்தில் வடிந்த செந்நீரை அளந்து துடைத்தவாறு, நீங்க நீங்க தப்பான இடத்துல வந்து கை வச்சிட்டீங்க. இது மட்டும் ரத்ன ஐயாவுக்கு தெரிஞ்சதுன்னா இங்கு நடக்கிறதே வர என திமிரோடு சொன்னவன் நெஞ்சில் மிதித்த வடிவேலு, என்னடா பூச்சண்டைய காட்டுற என்றவாறே அவன் கன்னத்தில் ஒன்று வைக்க பைரவனுக்கு கண்கள் இருட்டி கொண்டு வந்தது. சுவரில் சாய்ந்து அமர்ந்தான். ஆனாலும் அந்த திமிர் கொஞ்சமும் குறையாதவன் போல, அடிக்கு பயந்து சொல்றேன்னு நினைக்காதுங்க. நிஜமா இந்த கடத்தலுக்கும் ரத்தின ஐயாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஐயாவே வேற ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு கிடக்குறாங்க. அவரால் இப்போ இதெல்லாம் யோசிக்க கூட முடியாது. அவர்கிட்ட போய் வம்பளக்காம போய் தேடுங்க, அப்படியாவது உண்மை தெரியும் என்றவாறு அவன் மொத்தமாக தரையில் படுத்துவிட வடிவேலு நெற்றி சுருங்கி யோசிக்கத் தொடங்கினான். இவனும் இல்லைனா வேற வேற யாரா இருக்கும்? அவன் நெற்றியை நீவி யோசித்த போது அவன் செல் அலறியது. அவசரமாக எடுத்தவன் பவியின் எண் என தெரிந்ததும் அப்பா சூ என தன்னை நொந்தவன் மூச்சை இழுத்து பிடித்து வெளிவிட்டவாறு தலையை ஆட்டிக்கொண்டே தன்னுடைய இயலாமையை போக்க முயல, யார் வடிவேலு என்ற காளியை நிமிர்ந்து பார்த்தவன் பவிதான் எனச் சொல்ல அவன் அருகில் வந்தவன், எடு வடிவேலு, அந்த புள்ள அப்புறம் பயப்படும் என நெருங்கி வந்து அவன் தோளில் கைபோட, எப்படிடா எப்படி எடுத்து என்ன சொல்ல? அவனும் தயங்கினான். முதல்ல அட்டன் பண்ணி பேசுடா. காளி வற்புறுத்த மனமில்லாமல் தான் போனை எடுத்தான். பவியின் மாமா என ஒலித்ததுமே அவன் உடலே ஆடியது. எங்க மாமா போனீங்க என்றதும் கரகரத்த அவன் குரலை சரி செய்தவாறு மூச்சை இழுத்து தன்னை நார்மலாக்க முயன்று பின் தோற்று, இதோ இதோ வரேண்டா என்றான் வலியோடு. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க மாமா, இங்க எல்லாருமே வந்தாச்சு. மினிஸ்டர், எம்எல்ஏ, டாக்டர்ஸ் எல்லாருமே வந்தாச்சு. ஏன் கதிர் குடும்பம் கூட வந்தாச்சு. அவங்கள வரவேற்க நீங்க நீங்க வேணாமா மாமா என்றதும் அதிர்ந்து போய் விழித்தான் வடிவேலு. அவன் முகம் முழுவதும் நம்ப முடியா அதிர்வு தெரிந்தது. உடலோ ஒரு முறை உறைந்து போய் செயல்பாட்டில் இல்லாதது போல சிலையாகி நின்றது. அதே நேரம் தன் கையில் இருந்த செல்போனை பார்த்து மர்மமான புன்னகை ஒன்றை வீசினாள் பவி. அந்த புன்னகையில் விவரிக்க முடியாத அளவு அர்த்தங்கள் தெரிந்தது. அதே சிரிப்போடு செல்லில் சில எண்களை அழுத்தி காதுக்கு கொடுத்தவளோ, இப்ப கிளம்பு கண்மணி, உங்களுக்கு இதுக்கு மேல எந்த தடங்களும் இருக்காது எனச் சொல்ல எதிர்முனை நிறைவோடு போனை வைத்தது. கதிர், பவி நம்மளை கிளம்பி வர சொல்லிட்டா, போலாமா என்றதும் நிறைவோடு அந்த மூன்று பேரும் பண்ணையார் முத்துராமலிங்கர் வீட்டிலிருந்து அவர்கள் வண்டியில் வெளியே வந்தனர். பவி பிரில்லியன்ட் தான் இல்ல? கண்மணி தான் வியந்து போய் சொன்னாள். நேற்று நைட்டு அவ எனக்கு கால் பண்ணும்போது தூக்க கலக்கத்துல எதுவும் புரியல. திடீர்னு ஃபோன் பண்ணி கதிரையும் அவ அப்பா அக்காவையும் நான் சொல்றது வர பத்திரமா உன் வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியுமான்னு கேட்டபோது எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. அப்புறம் அவ விஷயத்தை சொன்னபோது ஒரு படம் பார்த்தது போலதான் இருந்துச்சு. ஒரு அப்பா இப்படியெல்லாம் இருப்பாரான்னு அதிர்ச்சி ஆயிட்டேன். அப்புறம் இங்க யாருக்கும் தெரியாம தான் வண்டி எடுத்துட்டு வந்து மாதா கோயில் முன்னால வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் என்றவள் வண்டி ஓட்டிக்கொண்டே திரும்பி பார்க்க அடுத்து கதிர் பேச ஆரம்பித்தான். அரை மணி நேரத்துக்கு முன்னால சந்தோஷமா போன் பண்ண புள்ள அப்புறமா பதட்டத்தோட பேசினதும் முதல்ல எனக்கும் தான் எதுவும் விளங்கல. அப்புறமா மனசை போட்டு குழப்பமா ரெடியாகி பின் வாசல் பக்கம் மூணு பேரையும் வர சொன்னா. நாங்களும் ரெடியாக அவ சொன்னது போல விளக்கு எதுவுமே போடாம வெளியில வந்து நின்னோம். அந்த இருட்டுல தனியா வரா, அதுவும் அந்த வாய்க்கா வரப்போட ஓடி வரா. எதுவும் பேசாண்டான்னு அவ கையசைவால சொன்னதால நானும் எதுவும் கேட்காம அவ பின்னாலேயே வந்தோம். அப்பாதான் அப்பாதான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு போனாங்க என்றதும் கௌரி, ஆரம்பத்துல அவளோட திட்டமே எனக்கு புரியல, ஏன் இப்படியெல்லாம் செய்தான்னு குழப்பம்தான் வந்துச்சு. அப்புறமா நீ சொல்லிதான் தணிகாச்சலத்தோட சுயரூபமே தெரிஞ்சுது என்றதும் முனுசாமி, எது எப்படியோ என் மருமகா புத்திசாலிதான், அவள்கிட்ட அந்த தணிகாச்சலத்தோட பாச்சா எல்லாம் பதிக்காது சொல்லி அவர் சிரிக்க அனைவருமே வாய்விட்டு சிரித்தனர். அந்த சிரிப்பு அடங்கும் நேரம் வண்டி திறப்பு விழா காண இருந்த மைதானத்துக்குள் நுழைந்தது. வண்டியை கண்டதுமே பவியின் முகம் புன்னகையில் விரிய ஆரம்பித்தது. ஆனால் கூட்டமே வியப்போடுதான் பார்த்தது. காரணம் அந்த வண்டி பண்ணையார் முத்துராமலிங்கம் அவர்களோடது என்பதால் தான். அவர்தான் வந்துவிட்டார் என்றுதான் அனைவரும் பார்த்தனர். ஆனால் அதிலிருந்து இறங்கிய கண்மணி வெளிவந்து முனுசாமி இருந்த பக்கத்து டோரை திறந்து அவர் தயக்கத்தோடு வெளிவந்தபோது பலரின் வாயும் வியப்பில் பிளந்துதான் கொண்டது. பலருக்கும் இது அதிர்ச்சிதான். ஆனால் முதலாவது அதிர்ந்து விழி பிதுங்கி நின்றவரே தணிகாச்சலம்தான். அவர் சற்றும் எதிர்பார்க்காத பேரதிர்ச்சி இது எப்படி நடந்தது என அவர் நிதானிப்பதற்குள் பவி முகமெல்லாம் மலர்ந்தவாறு மினிஸ்டரை பார்த்து, வரவேண்டிய கெஸ்ட் வந்தாச்சு சார், அவங்கள வரவேற்க வெளியில போலாமா என கேட்க, சீப் கெஸ்ட்னு போட்டிருந்தாங்களே அவங்களா? ஆமா, அது யாருன்னு கேட்கணும்னு நினைச்சேன் என்றதும் சிரித்து கொண்டே, சொல்லிட்டா போச்சு, வாங்க சார், அவங்க முன்னால போய் அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன் என அழைத்து கொண்டு வெளிவர அந்த வாகனத்தில் இருந்து நெகிழ்ந்து போய் தன் பூமியில் இறங்கிய முனுசாமியின் கால்கள் ஆடத் தொடங்கியது. ஓவர் சந்தோஷத்தில் அவர் கண்கள் கட்டிக்கொள்ள உணர்ச்சி பிளம்பாய் அவர் உதடு அந்த கட்டிடத்தை பார்த்து மலர்ந்து நின்றது. கௌரிக்கும் அது ஆனந்த அதிர்ச்சிதான். பவி எப்படியான ஒரு ஸ்தாபனத்தை நம் பூமியில் உருவாக்கி நமக்கு பெருமை செய்துள்ளாள் என்றுதான் தோன்றியது. கதிரின் கண்கள் தந்தை தமக்கையின் சந்தோஷத்தை உள்வாங்கிக் கொண்டே கூட்டத்தினரின் மலர்ந்த முகத்தை பார்த்தான். நெஞ்சம் நிறைந்து போனது. அப்படியே அவன் கண்கள் கூட்டத்தினரிடமிருந்து அந்த பங்களா வீட்டின் மேல் பதிந்தபோது அவன் கண்கள் அதிகமான ஒளியைதான் சிந்தியது. சட்டென உணர்வு மேலிட தன்னை நோக்கி வரும் பவியை தான் பார்த்தான்.
கதிரின் கண்கள் மேய்ந்து வந்திருக்கும் இடத்தை பார்த்தவள் அவன் உள்ளம் புரிந்தவளாக சட்டென அவனை பார்த்து கண்ணடித்து ஒரு பொங்கும் சிரிப்போடு எப்படி என கேட்க சிலிர்த்து சிவந்து போனான் ஆண்மகன். காதல் அது கலங்கவும் வைக்கும், கனியவும் வைக்கும். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலோட இந்த பகுதி எப்படி இருந்தது? நீங்கள் எதிர்பார்த்த அளவு நல்லா இருந்துச்சா என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக தான் ஒரு நாள் இடைவெளி விடக்கூடாதுன்னு நைட் இருந்து எழுதியிருக்கேன். நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எல்லாருமே கமெண்டில் சொல்லிட்டு போங்க. மீண்டும் நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.